நம்ம நாட்டுக்கோழி பண்ணையில் கோழிகளுக்கு பசுந்தீவனம் கொடுக்கறத பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் இன்னொரு பசுந்தீவனம் கொடுக்கறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் asola. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபோர் இன்ட்டு எயிட் இந்த சைஸ் உள்ள asola பெட் எடுத்து நம்ம சுற்றி அடித்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் செம்மண் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு ஹைட்டில் நம்ம போட்டுக்குவோம். உங்ககிட்ட என்ன மண் இருக்கோ அதையே யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் சுற்றியுமே மரப்பு கட்டிடலாம். அப்போ தான் கோழிகள்லாம் உள்ளே வராமையே இருக்கும். இதுக்கு உரங்கள்னு அப்படின்னா எதுவுமே தேவையில்லை. ஆனால் ஒரு சிலர் போடுவாங்க சூப்பர் பாஸ்பேட் அல்லது போர் மண் இருந்தால் இதுக்குள்ளே கொஞ்சம் போடுவாங்க. நம்ம அதை நம்ம போடுறது கிடையாது. asola சீட்ஸை வந்து நம்ம உள்ளே ஃபுல்லாகவே நிரப்பிடுவோம். ரெண்டு நாள் ஊற வச்ச சாணத்தை வந்து நீங்கள் அப்படியே அதில் மேலே இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு இது மேலே ஊற்றிடுங்க. இதுவே இதுக்கு தேவையான உரமாக இருக்கும். பன்னெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு asola க்ரோத் ஆகிருக்கும். இது அப்படியே கோழிகளுக்கு போடாமல் தண்ணியில் அலசிட்டு போட்டோம்னா நல்லாவா சாப்பிடும். ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எதுவுமே நல்லா சாப்பிடல. அடுத்த நாள் நான் வந்து கோழி தீவனத்தோட மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். சூப்பராகவே எல்லாமே சாப்பிட்டுருச்சு. டீட்டெயில் வீடியோ நம்ம Tamil Paravai யூடியூப் சேனல்லையே நான் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.